HDFC bank net banking password மறந்துட்டிங்களா? வாங்க step-by-step தெளிவாக எப்படி நீட்டாக ரீசெட் பண்ணுறது, ஃபர்கெட் பண்ணுறது எல்லாமே ஒரே ஸ்டெப் தான். நீங்கள் லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, ஃபோனாக இருந்தாலும் சரி, இதையே ட்ரை பண்ணலாம். நான் மொபைலில் தான் பண்ணுறேன். வாங்க எப்படி உள்ளே போகிறதுன்னு பார்த்துக்கலாம். கூகுளில் போய் ஹெச்டிஎஃப்சி பேங்கிங் நெட் பேங்கிங் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இது கிளிக் பண்ணி போய் பாருங்கள் உள்ள. இல்லைனா ரெண்டாவது இது கிளிக் பண்ணி எது போனாலும் மேலே பாருங்கள், இந்த கார்னரில் லாகின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த குட்டியாக இருக்கும், அதான் அதான் அமுத்துங்க. அமுத்துனா இந்த மாதிரி ஹோம் பேஜ் வரும். இது நெட் பேங்கிங் யூஸ் பண்ணுறது எல்லாத்துக்குமே தெரியும். அழகாக இதுலேயே போய் உள்ளே பண்ணிக்கலாம். இதில் வந்து மேலே வர கஸ்டமர் ஐடி, கீழே வந்து பாஸ்வேர்டு, கீழே பார்த்தீங்களா செட் ரீசெட் பாஸ்வேர்டுன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நீட்டாக பார்க்கலாம் வாங்க. இந்த ரேட் செட் ரீசெட் பாஸ்வேர்டு தான் இது பண்ண போகிறோம். மேலே உங்களுக்கு கஸ்டமர் ஐடி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். உங்களோட நீங்கள் பேங்க்கில் எந்த கஸ்டமர் ஐடி ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த ஐடி தான் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு அதை நீங்கள் தெளிவாக இது பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு கஸ்டமர் ஐடி தான் கேட்கும். அந்த கஸ்டமர் ஐடி போட்டு தான் ஃபர்கெட் எடுக்க முடியும். அதனால் இப்போ செட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து கஸ்டமர் ஐடி தான் உங்களுக்கு கேட்கும். இப்போ கஸ்டமர் உங்களோட வந்து நெட் பேங்கிங் கஸ்டமர் ஐடி வச்சுருப்பீங்க, அந்த கஸ்டமர் ஐடி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. கஸ்டமர் ஐடி தெரியலனா கூட நீங்கள் பேங்க்கில் கூட கேட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை உங்கள் பாஸ்புக்கில் இருக்கும், இதுலேயே ஒன்றும் கஸ்டமர் ஐடி கண்டிப்பாக இருக்கும், அதை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து கேப்சா என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் போகிற மாதிரி இருக்கும். உங்களோட கஸ்டமர் ஐடி மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. தப்பாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. அதை மட்டும் தெளிவாக பார்த்துக்கோங்க. கஸ்டமர் என்ட்ரி பண்ணிட்டு கேப்சா கரெக்டாக அதிலே கேப்ஸில் இருந்தாலும் சரி, ஸ்மால் இருந்தாலும் சரி, அதே மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கண்டினியூன்னு சொல்லி அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதாவது நீங்கள் பேங்க்கில் உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த அந்த நெட் பேங்கிங்க்கு அது ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த நம்பர் தான் நீங்கள் போடணும். வேறு நம்பர் மாற்றி போட்டுறாதீங்க, அதை போட்டால் எடுத்துக்காது. அதனால் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பேங்க் பேங்க்கில் எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பர் போடுங்க, மாற்றி கீற்றி எதுவும் போட வேண்டாம். அது மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மெசேஜில் வரும் பார்த்தீங்களா, அந்த நம்பர் போட்டுக்கோங்க. போட்டு கண்டினியூன்னு சொல்லி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப், அதாவது உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி டைம் கொடுக்கும் பாருங்கள், இந்த தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் வரும். அதுக்கும் உங்களுக்கு ஓடிபி வந்துடும். கீழே தேர்ட்டி செகண்ட்ஸ், மேலே பாருங்கள் ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. அந்த தேர்ட்டி செகண்ட்குள்ளே போட முடியல, கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆனாலும் பரவாயில்ல, மே டைமுக்குள்ளே பாஸ்வேர்ட் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த ஓடிபி போட்டுருங்க. போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஏடிஎம் கார்டு, அதாவது நீங்கள் ஏடிஎம் கார்டு வச்சுருப்பீங்களா, ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஏடிஎம் கார்டு, அந்த ஏடிஎம் கார்டு கையில் வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டு, பின்னு, உங்களோட பாஸ்வேர்டு இருக்குல்ல, அது என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும்.
கார்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டு தெளிவாக அந்த மாதமும் இயரும் போட்டிருப்பாங்க டபுள் டிஜிட்டில். அதில் இருக்கிற மாதிரியே போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். போட்டு உங்களோட ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டு, அதாவது ஏடிஎம் காசு எடுக்கும்போது பாஸ்வேர்டு போடுவீங்களா, அந்த பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. போட்டு இதெல்லாம் ஒன்ஸ் நல்லா கரெக்டாக போட்டுக்கலாம். இந்த ஏடிஎம் தான் உங்களுதான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஏடிஎம்மில் இருக்கிறது டீட்டெயில் ஃபுல் பண்ணுங்கள். ஒரு சிலர் ரெண்டு ஏடிஎம் வச்சுருப்பாங்க. அதில் இதில் எந்த ஏடிஎம் காமிக்குதோ அதை கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. மாற்றி கீற்றி போட்டாதீங்க, அப்புறம் நெட் பேங்கிங் இது பண்ண முடியாது. அது கொஞ்சம் எரர் வரும். அப்புறம் நீங்கள் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து போகிற மாதிரி இருக்கும். அதனால் தெளிவாக போட்டு சப்மிட் சொல்லி அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான். பாஸ்வேர்டு வந்து புது பாஸ்வேர்டு செட் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து ரெண்டு டைம் போடுற மாதிரி இருக்கும். பாஸ்வேர்டு வந்து ஒரு ஃபார்மெட் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல வைக்கிறேன். அந்த ஃபார்மெட்டில் தான் பாஸ்வேர்டு செட் பண்ணணும். பாஸ்வேர்டு வந்து எட்டு டிஜிட்டுக்கு கம்மி இல்லாமல் இருக்கணும். கேப்ஸ் லெட்டரில், அதாவது நீங்கள் ஏபிசிடி எழுத்து போடுறீங்களா, அது கேப்ஸில் கேப்ஸில் ஒரு வேர்டு வரணும், ஸ்மாலில் ஒரு வேர்டு வரணும், அப்புறம் ஒன் டூ த்ரீ நம்பர்ஸ் ஏதாவது இருக்கணும், அப்புறம் ஹேஸு, அட்டு, டாலர் சிம்பிள், இந்த மாதிரி இதில் பாருங்கள் நிறையா சிம்பிள்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களே, இதில் ஏதோ ஒரு இது யூஸ் பண்ணணும். இது எல்லாத்தையும் கலந்து தான் நீங்கள் பாஸ்வேர்டாக போடணும். நீங்கள் சும்மா வெறும் பேர் இல்லை வெறும் நம்பரை போட்டிங்கன்னா எடுத்துக்காது. அந்த பாஸ்வேர்டு எந்த மாதிரி இதுன்னு உங்களுக்கு டிஸ்பிளேலேயே போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபார்மெட்டில் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை போட்டுக்கோங்க. கேப்ஸ் லெட்டர்லேயும் இருக்கணும் ஒரு லெட்ரு, ஏபிசிடி ஸ்மால் லெட்டர்லேயும் வரணும், ப்ளஸ் வந்து நம்பர்ஸும் வரணும், அப்புறம் வந்து அட்டு ஹேஸு அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஃபார்மெட் பாருங்கள், நீட்டாக நான் போட்டிருக்கேன். அந்த ஃபார்மெட் இது ஃபார்மெட் தான். இந்த மாதிரி பாஸ்வேர்ட் செட் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள் குட்டு இதுலேயே காமிக்கும் உங்கள் பாஸ்வேர்ட் ஸ்ட்ரென்த் எப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள் எனக்கு குட்டுன்னு காமிச்சிருக்கு. அது ஓகேவான்னு பார்த்துட்டு அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ரீனில் ஆயிரும் பாருங்கள். இந்த மூணு இதுவுமே க்ரீன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதான தான் உங்களுக்கு பாஸ்வேர்டு கரெக்டாக சக்ஸஸ் ஆகும். அது நல்லா கவனமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதே மேலே போட்ட பாஸ்வேர்டே கீழேயும் கரெக்டாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியல கூட இந்த கண் ஐக்கான் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பாஸ்வேர்டு காமிக்கும். இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது இன்ட்டு போட்டுருக்கு பாருங்கள், அந்த பாஸ்வேர்டு உங்களுக்கு காமிக்கும். அதை நீங்கள் அமுத்தி பார்த்துட்டு கூட மேலே என்ன பாஸ்வேர்டு போட்டிருக்கீங்கன்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீழே அதே மாதிரி போட்டுக்கலாம். கரெக்டாக போட்டிங்கன்னா தான் ரெண்டும் ஒரே மாதிரி போடணும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு கூட தெளிவாக போடுங்க. போட்டு தெளிவாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீழே பாருங்கள் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு பண்ணிக்கலாம். நான் சும்மா மாற்றி போட்டால் கூட எடுத்துக்காது பாருங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும். அவ்வளோதான். உங்கள் பாஸ்வேர்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆகிடுச்சு. நீங்கள் ஒன்ஸ் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு வாங்க லாகின் பண்ணி பார்த்துடலாம். ஓகேவா? மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஹோம் பேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட கஸ்டமர் ஐடி நீங்கள் ஃபஸ்ட்டு கஸ்டமர் ஐடி போட்டிங்க பார்த்தீங்களா, அது போட்டு இப்போ புதுசாக பாஸ்வேர்டு போட்டிங்க பார்த்தீங்களா, அந்த பாஸ்வேர்டையும் போட்டு ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணிடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு கஸ்டமர் ஐடியும் இப்போ நாங்கள் புதுசாக பா பாஸ்வேர்டு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த பாஸ்வேர்டையும் போடலாம். வாங்க, போட்டுட்டு இப்போ புதுசாக போட்டதை போடுங்க, பழைய பாஸ்வேர்டு வேணால் எதுவும் போட்டுறாதீங்க. அதை போட்டு இப்போ வந்து நீங்கள் லாகின் சொல்லி கொடுத்தீங்கன்னா உள்ளே போவோம். நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போயிடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப ஈஸி தான், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக பண்ணிக்கலாம், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. வாங்க, எப்படி உள்ளே போகுது என்னென்னு டீட்டெயில்ஸ்னு பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் ப கஸ்டமர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் கிளிக் கொடுத்தீங்கன்னா உள்ளே போவோம். உள்ளே போனதுக்கப்புறம் பாஸ்வேர்டு சேவ் பண்ணிட்டுமான்னு கேட்கும், அதெல்லாம் சேவ் கொடுக்காதீங்க. இது பாருங்கள், make your few transaction more secure two step verification கேட்டிருக்கு. அது நீங்கள் வந்து எப்போ வேணுமோ அது எனேபிள் பண்ணிக்கோங்க. பட் இப்போ வந்து டூ டூ எயிட் லேட்டர்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உள்ளே போய்க்கோங்க. இல்லை டூ ஸ்டெப் வேணும்னா அது செக்யூர் நவுன்னு கொடுத்து டூ ஸ்டெப் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. அது கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் கேட்குது. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் என்ன மொபைலில் கார்னரில் வைக்கட்டுமான்னு, அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதையும் கேன்சல் பண்ணி விட்ருங்க. கேன்சல் பண்ணி விட்ருங்க. அந்த டைமை கேட்கும், அதுக்குள்ளே வைக்க சொல்லி. அது கேன்சல் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவைப்படாத நோட்டிஃபிகேஷன் வேணும்னா வச்சுக்கோங்க. சின்ன அவ்வளோதான் நண்பர்களே. உங்களோட net banking home page open ஆயிடுச்சு. நியூ நியூ அப்டேட் இதுதான், புதுசாக நீட்டாக சூப்பராக நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்கிறதுல இப்போ அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது. இதில் பேலன்ஸு ஷோ பேலன்ஸ் பாருங்கள், ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இதுதான் நீட்டாக நல்லா பார்க்க நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.